அனைவருக்கும் வணக்கம். கரூரில் நடந்த துயர சம்பவத்திற்கு தொடர்ச்சியாக தமிழக வெற்றிக் கழக நிர்வாகி ஒருத்தர் தற்கொலை பண்ணி உயிரிழந்திருக்கிறாரு. வீட்டிலேயே வந்து தூக்கிலிட்டு தற்கொலை பண்ணியிருக்காரு. என்னன்னு பார்த்தா சாகிறதுக்கு முன்னாடி ஒரு கடிதம் ஒன்று எழுதி வச்சிருக்காரு. அதுல வந்து கரூரில் நடந்த சம்பவத்திற்கு முழுக்க முழுக்க செந்தில் பாலாஜியே காரணம், அவருக்கு வந்து போலீஸும் வந்து துணை போயிருந்தாங்க அப்படின்னு அவர் மனசுல நினைச்ச விஷயத்தை எல்லாத்தையுமே எழுதி வச்சுட்டு அவர் தற்கொலை பண்ணி இறந்திருக்காரு. இந்த சம்பவம் நேற்றுக்கு நடந்து அப்படி இன்றைக்கு வந்து அதிகாலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊடகவியலாளர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்களை வந்து கைது பண்ணி கூட்டிட்டு போறாங்க. அதுவும் அதிகாலையில. என்னன்னு கேட்டால் அவர் வந்து உண்மைக்கு புறம்பான செய்திகள் வந்து சமூக வலைதளங்கள்ல வந்து பேசியிருக்காரு. குறிப்பாக அந்த கரூர் துயரம் சார்ந்த விஷயங்கள், அதுல வந்து யார் குற்றவாளிகள் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் சொன்ன தகவல்கள்லாம் போலியானது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவரையும் வந்து இப்போ கைது பண்ணியிருக்காங்க. இது போக இருபத்தஞ்சு பேர் மீது வழக்கு பதிவு பண்ணி அவர்களையும் வந்து கைது நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்காங்க. ஏற்கனவே தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் சிலரையும் வந்து கைது பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படியெல்லாம் இந்த வழக்கினுடைய போக்கு வந்து இருக்கு. இதில் நம்ம கேட்க வேண்டிய கேள்விகள் பல விஷயங்கள் இருக்கு. குறிப்பாக சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கரூர் சம்பவம் தொடர்பான சில வீடியோக்களும் வெளியாகி அதிர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அதை பத்தி இதுல பேசுவோம்.
கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம். இந்த மாதிரி எதுவுமே நடக்கல. ஆனால் கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடக்குது, எப்படி நடக்குது? மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும். மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. கரூரை சேர்ந்த அந்த மக்கள் அந்த உண்மையெல்லாம் வெளியில் சொல்லும்போது எனக்கு கடவுளே நேரில் வந்து இறங்கி அந்த உண்மைகள்லாம் சொல்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியில் வரும். சோஷியல் மீடியாவை சேர்ந்த நண்பர்கள், தோழர்கள் அவங்க மேலே எஃப்ஐஆர்லாம் போட்டு இப்போ பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, அவங்க மேலே கை வைக்காதீங்க.
கரூரில் நடந்த அந்த ஒரு துயர சம்பவம் அப்படிங்கிறது நாற்பத்தோரு உயிர்கள் வந்து பலியாயிருக்கு. அது நிச்சயமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய விஷயமே கிடையாது, நம்ம எளிதாக கடந்து போகக்கூடிய விஷயமே கிடையாது. எல்லாருமே அதற்காக வந்து பேசிட்டு இருக்காங்க. ஆனா யார் மீது தவறு அப்படின்னு பேசுறாங்கன்றதான் இங்க பெரிய சிக்கலையே உண்டாக்கியிருக்கு. இதுக்கு முழுக்க முழுக்க விஜய் தான் காரணம், விஜய் தாமதமா வந்தது தான் காரணம், தவெக தொண்டர்கள் விஜய் ரசிகர்கள்லாம் அந்த கூட்டத்துல வந்து அலங்கோலமா நடந்துக்கிட்டாங்க, அவர்கள் வந்து மேலே ஏறி விழுறாங்க, அப்படி இப்படின்னு குதிக்கிறாங்க, அதனால தான் காரணம்னு அவர்கள் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பக்கம் தவெக தரப்புல நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் முழுக்க முழுக்க திமுகவினுடைய அந்த ஒரு சதி வந்து இருக்கு. நிச்சயமா வந்து செந்தில் பாலாஜியினுடைய ஆட்கள் தான் முதல்ல கூட்டத்துக்குள்ள புகுந்து விஜய் மீது செருப்பு வீசுறாங்க. விஜய் வந்து பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு ஒரு பாட்டு பாடுறாரு. பாடின உடனே கரண்ட் கட் ஆகுது, திடீர்னு ஆம்புலன்ஸ் உள்ள வருது, போலீஸ் தடியடி நடத்துறாங்க, அந்த இடமே வந்து ஒரு கலையபரமா மாறுது அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் சொல்றாங்க. இந்த விஷயத்துல தவெக தரப்பினர் சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறத பல நபர்கள் வந்து பேட்டியாவே கொடுக்குறாங்க. ஊடகங்கள்ல அந்த எல்லா பேட்டியுமே நீங்க பார்த்துருப்பீங்க. திடீர்னு கரண்ட் கட் ஆகுது, எங்களை வந்து கழுத்தை பிடிச்சு நெரிக்கிறாங்க, காலால உதைக்கிறாங்க, அப்போ இந்த கூட்டத்தில் எங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் சொல்றாங்க. இது எல்லாமே வந்து விசாரணை பண்றதுக்காக தான் அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில ஒரு ஆணையமே வந்து இப்போ போடப்பட்டிருக்கு. அந்த விசாரணை குழு வந்து இன்னும் ஃபுல்லா எல்லார்ட்டையுமே எல்லா தரப்பு விசாரணையும் முடிச்சுட்டு அவர்கள் நிறைவாக ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணுவாங்க. அதன் அடிப்படையில் நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயம். ஆனால் அந்த விசாரணை அப்படிங்கிறது முறையா நடக்காது. ஏன்னா அதை வந்து முதலமைச்சர் அவர்களே போட்ட ஆணையம், ஒரு மாநில அரசின் கீழ் வரக்கூடிய ஒரு ஆணையம், எப்படி வந்து எங்களுக்கு தீர்வு கிடைக்கும்? அதனால எங்களுக்கு வந்து அதனால எங்களுக்கு வந்து இதுல சிபிஐ விசாரணை வேணும், எங்களுக்கு வந்து இதுல மத்திய அரசினுடைய செயல்பாடு இருந்தால் மட்டும்தான் எங்களுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறது தவெக தரப்பினுடைய வாதமா இருக்கு. இதற்காக அவர்கள் நேரடியாக நீதிபதி தண்டபாணியிடமே போயிட்டு மனுவா கொடுத்துருக்காங்க. தவெக தரப்புல சி டி நிர்மல்குமார் மற்றும் சில வழக்கறிஞர்கள்லாம் போயிட்டு சிபிஐ விசாரணை வேணும், இது உள்ளூர் அரசியல் நிர்வாகிகளோட தொடர்பு இருக்கு, குறிப்பா செந்தில் பாலாஜி மறைமுகமாக சொல்றாங்க. ஸோ இப்படியெல்லாம் சொல்லி குறிப்பா இந்த கரூர் துயர சம்பவத்தில் எங்களுக்கு சில சந்தேகங்கள் இருக்கு, அதற்கான தீவிர விசாரிக்கிறதுக்கு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுங்கன்னு சொல்லி கூடவே இந்த வழக்கை வந்து சூமோட்டோவா நீதிமன்றமே கையில் எடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையும் முன் வச்சிருக்காங்க. இப்போ இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு வீடியோக்கள்லாம் வெளியாகும்னு சொன்னா இல்லையா, அதில் சில விஷயங்கள்லாம் நம்ம கேட்கும்போது நமக்கே வந்து அதிர்ச்சிக்குள்ளாக்குற வகையில் இருக்குன்னு சொல்லலாம். குறிப்பாக வந்து தவெகவினுடைய கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் அவர்களினுடைய மனைவி, இப்போ மதியழகன் அவர்கள் வந்து கைது பண்ணப்பட்டிருக்காரு. இவர் வந்து கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர், இவருடைய மனைவி வந்து பேட்டி கொடுத்திருக்காங்க. அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத நீங்களே கேளுங்க.
தொண்டர்களோ இல்லை ரசிகர்களோ செருப்பை தூக்கி போட மாட்டாங்க. செருப்பு தூக்கி போட்ட உடனே அவங்க கலவரத்தை உண்டாகி மக்களை வந்து எல்லாத்தையும் தள்ளி விட ஆரம்பிச்சிட்டாங்க. தள்ளி விட்டு வேணும்னே கழுத்தை மிதிக்கிறாங்க. அம்மாவும் ரெண்டு குழந்தைங்க இறந்தாங்க. அவங்க வந்து கழுத்தை நெரிச்சு கொண்டிருக்காங்க. ஏன் இதெல்லாம் யாருமே எதுவும் கேட்கல? மக்கள் எவ்வளோ பேர் ம கரூர் மக்களுங்க எல்லாருமே எல்லாம் போட்டுட்டு தான் இருக்காங்க. இதுக்கு எல்லாம் யார் காரணம்னு எல்லாம் தெளிவாக சொல்லிட்டு தான் இருக்காங்க. அவங்கள ஏன் யாரும் எது கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க? எங்கள் வீட்டுக்காரர் மட்டும் நீங்கள் எப்படி கைது பண்ணீங்க?
இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குன்னா, வணிகர் சங்கம் சார்பாகவும் இப்போ ஒரு கோரிக்கை ஒன்று வச்சிருக்காங்க. குறிப்பா எங்களுக்கு வந்து ஒரு தரப்புல இருந்து அழுத்தம் கொடுக்குறாங்க, அதாவது கடைகள் எல்லாம் வந்து மூடுங்க அப்படின்னு சொல்லி அழுத்தம் கொடுக்குறாங்க, கடையடைப்பு பண்ணுங்க, அதாவது விஜயை கண்டித்து கரூர் துயர சம்பவம் சார்பாக விஜயை கண்டித்து ஒரு கடையடைப்பு நடத்துங்கன்ற மாதிரி ஒரு தரப்புல எங்களுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க. இப்படி அழுத்தம் கொடுப்பதனால் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்தேகம் இருக்குது, இதுல சிபிஐ விசாரணை வேணும்னு அவர்களும் சொல்றாங்க.
ஆங்காங்கே பல மாவட்டங்களில் காவல்துறையினர் நீங்கள் ஏன் இன்னைக்கு கடையடைப்பு நடத்தவில்லையா என்றும், அரசியல்வாதிகளும் கடையடைப்பு நடத்தவில்லையா என கேட்பதை பார்க்கும் பொழுது இந்த விபத்து தொடர்பாக ஏதோ ஒரு சக்தி செயல்படுகிறது என்பதை நாங்கள் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை தெரிந்து கொள்ள முடிகிறது. எனவே இதில் உண்மையான நிகழ்வை மக்கள் தெரிந்து கொள்ள வசதியாக தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பாக தமிழ்நாடு அரசை இதற்கு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
ஸோ இப்படியாக இந்த கரூர் துயர சம்பவம் அப்படிங்கிறது பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கு. இதுல நம்ம இன்னும் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது, முதல்ல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு வீடியோ ஒன்று வெளியிடுறாரு. எப்படி இந்த சம்பவம் குறித்து சமூக வலைதளங்கள்ல அவதூறுகள் வதந்திகள் பரப்புறாங்க, அதெல்லாம் நம்பாதீங்க, பரப்பக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் வீடியோ வெளியிடுறாரு. வீடியோ வெளியிட்ட உடனே பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு பேர் மீது வழக்கு, இப்போ தொடர்ச்சியாக ஃபெலிக்ஸ் ஜெரால்டு வரைக்குமான கைது, இதெல்லாமே ஒரு திட்டமிட்டு பிளான் பண்ணி பண்ற மாதிரி இருக்கு. அதற்கு அடுத்தபடியா இப்போ பார்க்கும் பொழுது இதுக்கப்புறம் இந்த சம்பவத்தை பத்தி யாரும் பேச மாட்டாங்க அப்படிங்கிறது அவர்களுடைய எண்ணம். ஆனா நம்ம கேட்கறதுங்கிறது இதுல திமுக தான் திட்டமிட்டு இதை பண்ணியிருக்காங்கன்னு நம்ம சொல்லலை. ஆனா இதுல நமக்கு வந்து தீர்வு வேணும், என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு வெளிப்படைத்தன்மை வேணும் அப்படின்னு கேட்கறது எல்லாருக்குமான தேவையான ஒன்று தான். நான் என்னோட முதல் வீடியோலேயே நான் சொல்லியிருந்தேன், இதில் வந்து விஜய் ரசிகர்கள் மேலையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்படி நடந்து கொள்ளக்கூடாது, அவர்கள் வந்து அரசியலாக்க பார்க்குறாங்கனாலும் அதற்கான இடம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற கருத்தையும் நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். நீங்கள் போயிட்டு ஒரு ஒரு கூட்டங்கள்லையும் ஓடி போகிறது, விஜய் எப்படியாவது கிட்ட போயிடணும்னு நினைக்கிறது, அவரை தொற்றுணும்னு நினைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களே நம்ம பண்ணக்கூடாது அப்படிங்கிறதான் நான் ஆரம்பத்திலே பேசியிருந்தேன். ஆனால் அதெல்லாம் தாண்டி திட்டம் போட்டு தமிழ்நாடு முழுக்க ஒரு போஸ்டர் ஒட்டப்படுது. அதாவது விஜயை வந்து கைது செய், யாரா வந்து கைது பண்ண சொல்றான்னு பார்த்தா தமிழ்நாடு மாணவர் சங்கம்னு போட்டிருக்காங்க. தமிழ்நாடு மாணவர் சங்கமா அப்படி ஒன்று இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா இது வரைக்கும் இருந்ததா தெரியல. இப்போ திடீர்னு முளைச்சிருக்கு தமிழ்நாடு முழுக்க போஸ்டர். அப்படி பார்க்கும்போது இந்த இது இப்போ இதுக்கு பின்னாடி யார் இருக்கான்னு சொல்லி போஸ்டர் ஒட்டுறவங்க கிட்ட கேட்டா இல்ல திமுக காரங்க தான் எங்களை ஒட்ட சொன்னாங்கன்னு சொல்லி அவர்களே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது நமக்கு ஒரு கேள்வி வருது, ஏன் இதெல்லாம் பண்றாங்க? இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு இல்லாத சந்தேகங்கள்லாம் சம்பவத்துக்கு பின்னாடி வருது. திமுக ஏன் இப்படி அரசியல் பண்ண நினைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை நமக்கு வருது. கூடவே வந்து சமூக வலைதளங்களையும் திமுக ஒட்டுமொத்த பேரும் விஜயை தாக்கும் பொழுது திட்டம் போட்டு இதை வந்து விஜயை கார்னர் பண்றாங்க அப்படிங்கிற நமக்கு புரிய வருது. ஸோ விஜயை காப்பாத்துறது நோக்கம் இல்லை, திமுக பண்ணுடைய அரசியலை வெளியே கொண்டு வர்றது தான் இங்க நம்ம பேச வேண்டிய விஷயமா இருக்கு. இதை வந்து எதிர்க்கட்சியில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரொம்ப தெளிவா வந்து குறிப்பிட்டு பேசியிருந்தார். அந்த ட்வீட்டை வந்து நம்ம பார்த்தோம்னா நமக்கு பல கேள்விகளுக்கு பதில் நமக்கு கிடைக்கும். கூடவே வந்து இப்போ சமூக வலைதளங்கள்ல வந்து அவதூறு பரப்புறாங்கன்னு சொல்லி சொல்றீங்கல்ல, அதே விஷயத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்களே கேட்கிறாரு. இப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்து கைது பண்ணணும் அப்படின்னா எடப்பாடியை தான் கைது பண்ணணும் போல இருக்கு. ஏன்னா அத்தனை விஷயங்களும் அவரே கேட்டிருக்காரு. முதல்ல வந்து ஊர் முழுக்க போஸ்ட் ஒட்டுறது யாரு? திமுக நீ காரங்க, நீங்க தான் மாணவர் சங்கம்ன்ற பேர்ல ஒட்டிட்டு இருக்கீங்கன்றத சொல்றாரு. அப்புறம் வந்து அன்பில் மகேஷ் அவர்களும் செந்தில் பாலாஜி அவர்களும் அங்க போயிட்டு நீங்க கண்ணீர் விட்டு நான் அழுகுறீங்க, அது ஒரு நடிப்பு அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. கிட்டத்தட்ட பார்க்கக்கூடிய அனைவருடைய மனநிலையும் அப்படிதான் இருந்துச்சு. காரணம் என்னன்னா, இப்ப இங்க கிட்டத்தட்ட நாற்பத்தோரு பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க இல்லையா? இதை பார்க்கும்போது வந்து கண்டிஷனை மீறாதீங்கடா, கண்டிஷனை மீறாதீங்கன்னா சொன்ன கேட்டீங்கடா அப்படின்னு சொல்லி அழுறாரு இல்லையா? இதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மரக்காணம் கள்ளக்குறிச்சியில் அடுத்தடுத்து ஒரு ஒரு ஆண்டுங்க, சும்மாலாம் இல்லை, ஒரு தடவைலாம் இல்லை, ரெண்டு தடவை தொடர்ச்சியா இதே மாதிரி கள்ளச்சாராய மரணம் வந்து நடந்துச்சு. அது வந்து தனிப்பட்ட முறையில் அந்த மக்கள் தெரிஞ்சே போயிட்டு கள்ளச்சாராயம் குடிக்கிறாங்க, சட்டத்துக்கு புறம்பா அவர்கள் வந்து போய் குடிக்கிறாங்க, உயிரிழக்கிறாங்கலாம் ஒரு பக்கம் இருந்தாலும், கொத்து கொத்தா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருபத்தி ரெண்டு பேர் மரக்காணம் மற்றும் செங்கல்பட்டுல. அப்படியே வந்து அடுத்த வருஷம் அதே காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட அறுபது பேர் உயிரிழக்கிறாங்க. இந்த சம்பவத்துக்கெல்லாம் நீங்க கண்ணீர் விட்டீங்களா, அழுதீங்களா, ஆறுதல் சொன்னீங்களான்னு பார்த்தோம்னா பெரிய அளவுல இல்லை. இந்த சம்பவம் அளவிற்கு இல்லை, நேரில் கூட யாரும் போகல, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் போயிட்டுலாம் உடனடியாக போய் பார்க்கல. அப்படி இருக்கும்போது அதையும் நம்ம வந்து கேள்வி கேட்கிறோம், இந்த சம்பவத்திற்கு மட்டும் நீங்க இவ்வளவு பண்ணுவது என்ன? அப்போ இதுக்கு பின்னாடி வந்து ஒரு கட்சி தாவேக்கான் இருக்கு, அவர்கள் மேல நம்ம வந்து எதிர்த்து ஒரு அரசியல் பண்ணலான்றதுக்காக பண்றீங்களா அப்படிங்கிற கேள்வி கேட்கறது தப்பே இல்லையே. ஜனநாயக பூர்வமா இதுல நம்ம வந்து உண்மைக்கு புறம்பா பேசுறோம், ஒரு கேள்வி தான் வந்து பலரும் எழுப்புறாங்க. ஸோ இப்போ அதே கேள்வியை வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கேட்கிறாரு. அது சரியான கேள்வி. எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற ஒரு நபர் இந்த இடத்துல இப்படிதான் அதை பேசணும். அது உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா பாராட்டத்தக்க ஒன்று. அதே மாதிரி இந்த பிரச்சனையில யாருமே வந்து ஒரு ஒட்டுமொத்தமா விஜயை வச்சு அரசியல் பண்ணிடணுன்ற இடத்துல பெரும்பாலான தலைவர்கள் இல்லை. இப்போ நம்ம சீமான் அவர்களாக இருக்கட்டும், இத்தனை நாள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தீவிரம் விஜய் அவர்கள் வந்து எதிர்த்து பல விஷயங்கள் வந்து கருத்துக்கள் பதிவு பண்ணியிருந்தாலும் அரசியல் காரணங்களுக்காக இந்த இடத்துல அவரும் வந்து கவலையோடு தான் இருப்பார், கலங்கி தான் இருப்பார்னு சொல்லி அவருக்கு ஆறுதலாக பேசினது அப்படிங்கிறது உண்மையிலேயே வந்து விஜய் ரசிகர்களே வந்து ஒரு பெரிய அதிர்ச்சி அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அதே மாதிரி தான். இது மாதிரி பல தலைவர்கள் இருக்கிறாங்க. அப்போ இதுதான் வந்து சரியான அரசியல் அப்படிங்கிறது அவர்கள் தெளிவாக பண்றாங்க. இந்த விஷயத்துல ஒரு சிபிஐ விசாரணை வேணும், எங்களுக்கு முழுமையா தீர்வு வேணும் அப்படிங்கிறது தவெக தரப்பினருடைய ஒரு வாதமா இருக்கு. அதை நம்மளும் ஏற்றுக்கலாம், தப்பு இல்லை. ஏன்னா நீங்க ஒரு பக்க சார்பு இல்லாத ஒரு நேர்மையான விசாரணை வேணும் அப்படிங்கிற அடிப்படையில் அவர்கள் சிபிஐ கேட்குறாங்க. அதை வந்து அரசாங்கமே வந்து முன்மொழிந்து கொடுக்கலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அஜித்குமாரோட வழக்குல ஸ்டாலின் அவர்கள் வந்து யாரும் கேட்கறதுக்கு முன்னாடி சிபிஐ விசாரணைக்கு உத்தரவு போட்டார். கோர்ட்ல வந்து ட்ரையல் போயிட்டு இருக்கு, போயிட்டு இருக்கும்போது இங்க வந்து உத்தரவு வருது சிபிஐ விசாரணை நீங்க பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது இந்த வழக்குலையும் பல விஷயங்கள் பல கோணங்கள்ல இருக்கு. மக்களே வந்து அங்க பல பேர் குழப்பத்துல இருக்காங்க. அப்படிங்கும்போது என்ன நடந்துச்சு என்னங்கிறத முழுமையா விசாரிச்சு சிபிஐ உண்மையை வெளியே கொண்டு வராங்கன்றத ஸ்டாலின் அவர்களே ஒரு உத்தரவாக பிறப்பிச்சாலும் மகிழ்ச்சி தான். நன்றி.